வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் வேலைவாய்ப்புகளுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. இந்த வேலைக்கு டிகிரி பாஸ் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. தேர்வு கிடையாது, எந்தவித ஃபீஸும் கட்ட வேண்டியதில்லை. அவங்க குறிப்பிட்டுள்ள படிப்பு படித்திருந்தால் நீங்கள் நேர்காணல் அட்டன் பண்ணி டைரெக்டாக இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். மாத சம்பளம் பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 20,000 முதல் அதிகபட்சமாக 35,000 தரப்படும் அப்படின்னு நோட்டிஃபிகேஷனில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் தபாலியோ அல்லது நேரிலோ விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாட்டை சேர்ந்த 38 மாவட்ட ஆண்கள் பெண்கள் இருபாலரும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்ன பதவி, எத்தனை காலியிடங்கள், யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், ரிசர்வேஷன் கோட்டா இருக்கா, விண்ணப்ப படிவத்தை எங்கே பதிவிறக்கம் செய்வது, எங்கே விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்ன போன்ற அனைத்து விவரங்களையும் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாணை. என்ன டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, தமிழக ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் மதுரை மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. இந்த விளம்பர செய்தி வந்து வெளியாக இருக்குது. மதுரை மாவட்டம் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மாவட்ட இயக்க மேலாண்மை அலகில் வந்து காலியாக உள்ள மாவட்ட வள பயிற்றுனர் பண்ணை, அதாவது district resource person DRP farm, இந்த வேலைக்கு வந்து விளம்பர செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன கல்வி தகுதிகள் அப்படின்னு பார்ப்போம். வேளாண்மை, அதாவது அக்ரிகல்ச்சர், அதாவது கால்நடை பராமரிப்பு அல்லது தோட்டக்கலை தொடர்பான ஏதாவது ஒரு படிப்பு படித்தவர்கள் இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அடுத்தது வணிக நிர்வாகத்தில் வந்து முதுகலை பட்டம், பிஜி போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி வந்து காமர்ஸில் படித்தவர்களுக்கு முன்னுரிமை தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுபோக சம்பந்தப்பட்ட துறையில் வந்து குறைந்தது 2 வருடங்கள் வந்து 2 வருடம் முதல் 10 வருடங்கள் வரை அனுபவம் வந்து பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுபோக தமிழ் மற்றும் ஆங்கில மொழியில் வந்து வாய்மொழி மற்றும் எழுத்து திறன் பெற்றிருக்க வேண்டும். அடுத்தது கம்ப்யூட்டரில் வந்து ஆப்ரேட்டிங்கில் வந்து நல்ல நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சம்பளம் பொறுத்த வரைக்கும் மாதம் 20,000 முதல் அதிகபட்சமாக 35,000 வரைக்கும் தரப்படும், அதாவது பணித்திறனுக்கு ஏற்ப வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க விரும்பினால் மதுரை மாவட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் இந்த நோட்டிஃபிகேஷன் ப்ளஸ் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டும் கொடுத்துருக்காங்க. நான் இந்த வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா அந்த லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எங்கே விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னா, மாவட்ட இயக்க மேலாண்மை அலகு திட்ட இயக்குனர் அவர்களுக்கு வந்து நீங்கள் நேரிலோ அல்லது தங்களது சுய விலாசமிட்ட உரை ஒரு கவரில் வந்து உங்கள் அட்ரஸ் வந்து நோட் பண்ணி அந்த அட்ரஸோட அப்ளிகேஷன் ஃபார்மேட் நீங்கள் 10/9/2024 அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் சப்மிட் பண்ணணும். லேட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க.
மறுபடியும் நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி வந்து சொல்கிறேன். திட்ட இயக்குனர் அல்லது இணை இயக்குனர், மாவட்ட இயக்க மேலாண்மை அலகு, தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம், மகளிர் திட்டம், மதுரை. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் 10/9/2024 பிற்பகல் 3 மணிக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிக்கணும். நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ நீங்கள் இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணலாம். குறிப்பாக வந்து தாமதமாக வரும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன். அதனால் உடனே நீங்கள் இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இந்த ஃபார்மேட்டு தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் அனுப்பணும். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பாக தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம், மாவட்ட இயக்க மேலாண்மை அலகு, இந்த துறையில் வந்து இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. இங்கே ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. என்ன பதவி அவங்களே குறிப்பிட்டிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் ரிசோர்ஸ் வந்து ரிசோர்ஸ் பர்சன் ஃபார்ம். எங்கள் பெயர், மாவட்டத்தின் பெயர் மதுரை. உங்கள் பெயர் இங்கே குறிப்பிடுங்க. தந்தை பெயர், பெண்களாக இருந்தால் கணவர் பெயர் குறிப்பிடுங்க. அடுத்தது வந்து பிறந்த தேதி மற்றும் வயது, பாலினம் மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டரான்னு குறிப்பிடுங்க. மதம் என்ன ஜாதியை சேர்ந்தவங்க அப்படின்னு குறிப்பிடுங்க. அடுத்தது வந்து கல்வி தகுதி சான்றிதழ் வந்து கண்டிப்பாக வந்து ஏன்னா அனைத்து சர்டிஃபிகேட்டுமே வந்து ஜெராக்ஸ் எடுத்து அதெல்லாம் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி நீங்கள் அட்டாச் பண்ணுங்கள். என்ன படிச்சிருக்கீங்க, வேளாண், கால்நடை பராமரிப்பு, இதில் ஏதாவது ஒன்று ஒரு படிப்பு படிச்சிருந்தால் போதும். அந்த படிப்பை குறிப்பிட்டு பயின்ற நிறுவனத்தின் எந்த யூனிவர்சிட்டியாக காலேஜாக குறிப்பிடுங்க. எந்த வருடம் பாஸ் பண்ணீங்க, அதோட கிரேடு, அந்த மாதிரி ஏதாவது குறிப்பு இருந்தால் நீங்கள் நோட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து இதர தகுதிகள் பார்ப்போம். அடுத்தது வந்து வணிக நிர்வாகத்தில் வந்து முதுகலை வந்து கேட்டிருக்காங்க. அது வந்து விரும்பத்தக்கது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆமுன்னு ஆமுன்னு குறிப்பிட்ட அதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் வந்து இங்கே கொடுங்க. அடுத்தது அனுபவம். அனுபவம் வந்து 2 முதல் 10 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. அதோட விவரத்தை இங்கே குறிப்பிடணும். அதுக்குள்ள சர்டிஃபிகேட்ஸ் காப்பி இணைக்கணும். அடுத்தது தமிழ் மற்றும் ஆங்கில வாய்மொழி திறன் மற்றும் எழுத்துத்திறன் வந்து அதோட விவரம் வந்து குறிப்பிடுங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் அதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து குறிப்பிடுங்க. தெரிந்த மொழிகள் என்னென்ன லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியும் அந்த டீட்டெயில்ஸ் வந்து இங்கே நோட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து உங்களுடைய தொடர்பு முகவரி, உங்கள் கான்டாக்ட் அட்ரஸ் வந்து கொடுங்க. உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸ் இங்கே நோட் பண்ணுங்கள். அடுத்தது இந்த சான்று அனைத்தும் உண்மை அப்படின்னு நீங்கள் சைன் பண்ணி டேட் போட்டு நாங்கள் சொன்ன அட்ரஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்ற குரூப்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வேலைவாய்ப்பு யாருக்காவது ஒருவருக்கு உபயோகமாக இருக்கும். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.